ஒளியை நம்புங்கள். ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகளாகும்படிக்கு ஒளியினிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்றார். யோவான் 12:36. ஆசியாவில் அலுமினியம் உற்பத்தியில் முன்னணியில் இருக்கின்ற நிறுவனம் ஹெண்டல்ஹோ. இந்நிறுவனத்தின் பொறுப்பாளராக இருந்தவர் ஆதித்யா பிர்லா என்பவர். ஒருமுறை இந்நிறுவனத்தின் மூத்த அதிகாரி செய்த தவறினால் 10 கோடிக்கு மேல் இழப்பு ஏற்பட்டது. ஆகவே அவரை பிர்லா வேலையை விட்டு நீக்கி தண்டனை கொடுப்பார் என உடன் பணியாளர்கள் அஞ்சினர். ஆனால் பிர்லா ஒரு காகிதத்தை எடுத்து அந்த அதிகாரியின் திறமைகள், சாதனைகள், பணிமுறைகள் மற்றும் அவருடைய நல்ல பண்புகளை வரிசைப்படுத்தினார். இதில் ஒருமுறை லட்சக்கணக்கான டாலர் மதிப்புமிக்க லாபம் கிடைப்பதற்கு இவர் உதவியாக இருந்தது தெரிய வந்தது. எனவே அந்த அதிகாரியை வேலை விட்டு நீக்காமல் அதே பணியை தொடர அனுமதித்தார். இதனால் இன்னும் பல கோடி ரூபாய் லாபம் ஈட்ட அவரால் முடிந்தது. தவறுகளும் தோல்விகளும் மனித வாழ்வோடு இணைந்தது. நம்பிக்கை கொண்டு முன்னேறுவதே வெற்றியின் அடையாளமாகிறது. இயேசு தம் சீடர்களுக்கு சொன்ன அறிவுரைகளில் ஒன்று, ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகளாகும்படிக்கு ஒளியினிடத்தில் விசுவாசமாயிருங்கள். இயேசுவோடு பயணம் என்பது பசுமை நிறைந்த புல்வெளி அல்ல. முட்களோடு மோதிக்கொள்வதும் தடைகளோடு தவழ்வதும் இடர்களோடு இணைந்து கொள்வதும் ஆகும். மத்தேயு 5:11-12. துன்பங்களின் நடுவில் தூயவரின் துணை நிற்பது விசுவாசிகளின் கடமையும் உரிமையும் ஆகும். ஆகவே இருளகற்றும் ஒளியை நம்புவதும் அவரிலே நடப்பதுமே இருள் நிறைந்த நமது வாழ்வினை வெளிச்சமாக்குகிறது. ஜெபம். ஒளியாம் கடவுளே, உமது வெளிச்சத்தில் எமது வாழ்வின் இருள் அகல துணை புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.